நல்லோர் இணக்கம் நாளும் வளர்ந்திட எதிர்க்கட்சி சொந்தக்காரர்கள் அனைவருக்கும் மாலை வணக்கங்க. இன்று தமிழக வெற்றி கழகம் சார்பிலே மதுரையில் நடைபெறும் மாநாட்டுக்கு தமிழக அரசு அதிகாரிகள் போடும் முட்டுக்கட்டைகளை பற்றி பார்ப்போம். இணைந்திருப்போம் எதிர்க்கட்சியுடன்.
எதிர்க்கட்சிகள்
ஏங்க, நாட்டில் எல்லாமே ஆளுங்கட்சி தவிர்த்து மீத எதிர்க்கட்சி தான். நாட்டில் எல்லாமே எதிர்க்கட்சி.
எதிரி கட்சியாக பார்க்காதீர்கள், எதிர்க்கட்சியாக பாருங்கள்.
எதிர்க்கட்சியாக
இந்த எதிர்க்கட்சி இருக்கான்ல.
தமிழக வெற்றி கழகம் சார்பில் நடிகர் விஜயின் மாநாடு வருகிற இருபத்தஞ்சாம் தேதி நடைபெறும் நிலையிலே தமிழக அரசு பல சம்பவங்களை அரங்கேற்றி வருகிறது. அதில் குறிப்பாக இன்னும் தவெக மாநாட்டுக்கு அனுமதியை வழங்கவில்லை. அதிகாரிகள் ஆலோசனையில் பல குழுக்கள் அமைத்து தவெக மாநாட்டை எப்படி முடக்குவது என்று ஆலோசனையில் ஈடுபட்டுள்ளனர். இதெல்லாம் முடக்கும் முறையிலே மாநாட்டை முடக்கினால் விஜய் கட்சிக்கு ஒளிந்துவிடும், விஜய் கட்சி என்னாகும் என்று நீங்கள் நினைக்கலாம். மாநாட்டை ஒரு மாநாடு நடக்காமல் எந்த நிகழ்ச்சியுமே ஒரு கட்சியின் முழுமை வராது என்று அனைவருக்கும் தெரியும். ஆனால் விஜய் கட்சி குறிப்பிடத்தக்க வாக்கு வங்கிகளை கண்டிப்பாக பெறும். ஆகவே அதிகாரிகள் பல நாட்களாகவே ஒரு குழு அமைத்து விஜய் கட்சியை எப்படி முடக்குவது, விஜய் கட்சி மாநாட்டை மதுரையிலே எப்படி தடுப்பது என்ற சிந்தனையிலே உள்ளனர். இது தவறான ஒன்று தமிழ்நாட்டில். ஏன்னா எந்த கட்சியை அனுமதி காட்டாமல் ஒரு கூட்டத்துக்கு மானோ மாநாட்டுக்கு அனுமதி கேட்டால் கண்டிப்பாக கொடுப்பதுதான் முறை. மாநாட்டுக்கு அனுமதி வேண்டி விண்ணப்பித்து கிட்டத்தட்ட பதினெட்டு பதினெட்டு நாள் பத்தொன்பது நாள் நெருங்கி கொண்டிருக்கிறது. இந்த நிலையிலே அனுமதி தரரோ தள்ளின்னு சொல்லி எந்த ஒரு நிகழ்வுமே நடைபெறவில்லை. ஆகவே அதிகாரிகள் இந்த முட்டுக்கட்டை போடுவது தான் அதிகாரிகள் அனைவரும் முயற்சி செய்து கொண்டிருக்கிறனர். இது விஜய் மாநாட்டை பாதிக்குமா? எந்த நிலையும் பாதிக்காது. ஒரு மாநாடு ஓடுறது ஒரு கட்சியை தடுத்தா எச்சா தான் வாக்கு ஒரு கட்சிக்கு விழுது. அதை திமுக அமைச்சர்களும் முன்னிலைப்படுத்தும் தலைமையும் கண்டிப்பாக இந்த நேரத்திலே தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு கட்சிக்கு முட்டுக்கட்டை போடுவதால் எந்த பயனும் இல்லை என்று மாறியது. அந்த ஓட்டு தான் திமுகவை நாற்பது தொகுதிகளையும் வெற்றி பெறச் செய்தது. இந்த நிலையிலே தற்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நடக்கும் போது இப்போது ஸ்டாலின் உங்களுடன் ஸ்டாலின் என்ற பல திட்டங்களை மகளிர் உதவித்தொகை வழங்கு வழங்குவதற்கு விண்ணப்பங்களை இரண்டு ஒரு நாட்களாக பெற்று வருகின்றனர். இது மகளிரான உதவித்தொகை அனைத்து அனைவருக்கும் கிடைக்க இது வழிவகுக்கும். ஆனால் ஓட்டாக மாறுமா என்றால் மாறுவதற்கு சில சில சதவீதம் தான் மாறும். ஏனென்றால் மகளிர்கள் பெண்கள் அனைவருமே விஜய் கட்சிக்கு ஓட்டு போடும் நிலைதான் உள்ளது. விஜய் யாரும் தவறாக சிறிய கட்சியாக முடக்க வேண்டாம். விஜய் கட்சி ஆதரவு தமிழ்நாட்டிலே பெருகிக் கொண்டே உள்ளது.
அவ்வளவுதான் காட்ட முடியும், அதுக்கு மேல காட்ட முடியாது. மத்த கம்பெனிகள் காட்டலாம், ஆனா எங்க கம்பெனி காட்ட.
எதிர்க்கட்சிகள்
ஏங்க, நாட்டில் எல்லாமே ஆளுங்கட்சி தவிர்த்து மீதி எதிர்க்கட்சி தான். நாட்டில் எல்லாமே எதிர்க்கட்சி.
எதிரி கட்சியாக பார்க்காதீர்கள், எதிர்க்கட்சியாக பாருங்கள்.
இந்த எதிர்க்கட்சி இருக்கான்ல.